ஏப்ரல் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று சித்திரெட்டிப்பட்டியில் பழங்கால நாணய கண்காட்சி, மூலிகை கண்காட்சி, சித்த மருத்துவ பொருள்கள் கண்காட்சி, மிகப்பெரிய மருத்துவ முகாம், உணவு அறிவியல், விவசாயம், தொன்மை, அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு என்ன வேண்டும் என்ன கூடாது என்பதை வரையறுத்து கூறக்கூடிய சித்தர் விழா. வாருங்கள். மூன்று தினங்களும் உணவு வழங்கப்படும். அங்கே எல்லா வசதியும் கிடைக்கும் உங்களுக்கு. குளிக்கிற வசதி, ஒரு போர்வை மட்டும் எடுத்துட்டு வாங்க, சாதாரணமா தங்கிக்கலாம். இந்த ஆண்டுக்கான சித்தர் விழா ஏப்ரல் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று அல்மா தலைமை மருத்துவமனை அமைந்துள்ள மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்துள்ள சித்திரெட்டிப்பட்டியில் அல்மா சித்தர் வனத்தில் கடந்த ஆண்டை விட மிகச் சிறப்பான அளவில் பழங்கால நாணய கண்காட்சி, மூலிகை கண்காட்சி, சித்த மருத்துவ பொருள்கள் கண்காட்சி இவைகள் மட்டுமல்ல, மிகப்பெரிய மருத்துவ முகாம். தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய சித்த வைத்தியர்கள், மருத்துவர் பங்கு கொள்ளக்கூடிய மிகப்பெரிய மருத்துவ முகாம் நடைபெற உள்ளது. அது மட்டுமல்ல, இந்த விழா தமிழ்நாட்டினுடைய அறிவியல், அதாவது சித்த மருத்துவ அறிவியல், உணவு அறிவியல், விவசாயம், தொன்மை இவைகளையெல்லாம் ஒரே இடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற சித்தர் விழா. அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு என்ன வேண்டும் என்ன கூடாது என்பதை தெளிவாக வரையறுத்து கூறக்கூடிய சித்தர் விழா. அங்கே வரக்கூடிய அத்தனை பேருக்கும், அதாவது அறம் செய்ய விரும்பு என்று சொல்லிக் கொடுத்தார்களே ஆத்திச்சூடி, அந்த புத்தகத்தை இலவசமாக வழங்க இருக்கிறோம். ஏன் தெரியுமா? என் அடுத்த தலைமுறை நோயற்ற தலைமுறையாக, ஒழுக்கமான தலைமுறையாக, நல்லொழுக்கம் கூடிய தலைமுறையாக வாழ வேண்டும் என்பதற்காக அதை நாங்கள் முன்னெடுக்கிறோம். இந்த சித்தர் விழா என்பது தமிழருடைய பண்பாட்டை பறைசாற்றக்கூடிய விழா, தமிழருடைய மருத்துவமான சித்த மருத்துவத்தை உலகறிய செய்யக்கூடிய விழா. உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த விழாவிற்காக, இதுவரை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் இந்த விழாவில் பங்கு பெற வேண்டும். இந்த விழா என்பது வெறும் மருத்துவத்துக்காக மட்டும் செய்யப்படக்கூடிய விழா அல்ல, மொழிக்காக செய்யப்படக்கூடிய விழா. இந்த சித்தர் விழா உலகத்தின் முதல் விஞ்ஞானிகளான சித்தர்களை முன்னிறுத்தக்கூடிய விழா. வாருங்கள், மூன்று தினங்களும் உணவு வழங்கப்படும். ஒரு போர்வை மட்டும் எடுத்துட்டு வாங்க, வேற ஒண்ணுமே வேண்டாம். அங்கே எல்லா வசதியும் கிடைக்கும் உங்களுக்கு. குளிக்கிற வசதி, தங்குற வசதி, எல்லா வசதியும். ஆனா வந்து பெரிய பெரிய ரூம்லாம் கிடைக்காது, சாதாரணமா தங்கிக்கலாம். ஆனால் தமிழருடைய கலை அறிவியலை சொல்லக்கூடிய விழா, தமிழருடைய விழுமியத்தை சொல்லக்கூடிய விழா, தமிழ் என்றால் ஒரு அறிவியல் என்பதை சொல்லக்கூடிய விழா. வந்து வாருங்கள். ஏப்ரல் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று மூன்று தினங்கள் உங்களுக்காக, உங்கள் மக்களுக்காக நடைபெறுகிற விழா. எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள். ஏப்ரல் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று பதிவு செய்யுங்கள். தயவு செய்து நான் சொல்லக்கூடிய எண்ணுக்கு பதிவு செய்யுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் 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 எட்டு எட்டு எட்டு, nine double zero three triple zero triple eight, nine double zero three triple zero triple eight இந்த எண்ணுக்கு பதிவு செய்யுங்கள். அழைக்கிறேன், வாருங்கள். தமிழின் அறிவியலை பாருங்கள், சித்தர்களை கொண்டாடுங்கள்.